நீங்க என் தலைய தனியா வெட்டிடலாம், ஆனா உங்களோட சட்டத்திட்டப்படி மரண தண்டனை நிறைவேத்துறதுக்கு முன்னாடி அவனோட கடைசி ஆசையை நிறைவேற்றுவீங்கல்ல? இல்ல அப்படியெல்லாம் உங்க ராஜ்யத்துல கிடையாதா?
உன்னோட கடைசி ஆசை என்னன்னு சொல்லு.
சரியான நேரம் பார்த்து சொல்லி அடிக்கிற ராமகிருஷ்ணா நீ அருமை.
ஆமா, அது வந்து மந்திரி மாலிக் அவர்களே, நான் சத்தியத்தை ரொம்ப பாதுகாக்கிறவன்.
ஏய் முட்டாள், உன் கழுத்தை சுத்தி என்ன இருக்குன்றத மறந்துட்டு பேசிட்டு இருக்க. உன் மனசுல ஏதாவது நிறைவேறாத ஆசை இருந்தா அதை மட்டும் சொல்லு.
நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சத்தியத்தை நான் ரொம்ப பாதுகாக்கிறவன். நான் ஒருத்தருக்கு சத்தியம் பண்ணி வச்சிருக்கேன், அதை நான் நிறைவேற்றி ஆகணும்ல.
அப்படி விஜயநகரத்துல யாருக்கு என்ன சத்தியம் பண்ணிருக்கேன்னு எங்க கிட்ட நீ இப்ப சொல்லணும். அப்படி மட்டும் இல்லனா இங்க இருந்து எதையாவது சொல்லி தப்பிச்சிடலான்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான் உனக்கு. அதுக்கப்புறம் உனக்கு கடைசி ஆசைகளே இல்லாத மாதிரி உன்னோட தலையை நாங்க துண்டிச்சிருவோம்.
இல்ல இல்ல, அங்க இல்ல, இங்க ஆக்ரால தான் இருக்காங்க. அது வந்து மகாராஜா, நான் இந்த நகரத்துக்குள்ள நுழையும் போது அங்க நுழைவாயில நின்னுட்டு இருந்த உங்களோட காவலர் வருகை அப்புறம் புறப்பாடு குறிக்கிற அந்த புத்தகத்துல நான் உள்ள வந்த அந்த நேரத்தையும் அப்புறம் என்னோட பேரையும் அதுல எழுத சொன்னாரு. அதோட அந்த காவலர் சொன்னாரு, உள்ள வரப்ப பண்ண மாதிரியே தான் எப்ப இங்க இருந்து நான் வெளியே போறனோ வெளியே போற அந்த நேரத்தையும் என் பேரையும் எழுத சொன்னாரு. நான் அவருக்கு சத்தியம் பண்ணேன், அவர் என்கிட்ட சொன்ன வழிமுறைகளை நான் கண்டிப்பா கடைபிடிப்பேன்னு. இப்போ அந்த வருகை அப்புறம் புறப்பாடு புத்தகத்துல நான் கண்டிப்பா பதிவு செய்யணும்ல.
அட, உன்னோட கடைசி ஆசையை சொல்ல சொன்னா பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்கிற பண்டிட் ராமகிருஷ்ணா நீ.
அமைச்சரே, நுழைவாயில இருக்கிற காவலரை உடனே உள்ள வர சொல்லுங்க.
சரிங்க ஹுசூர்.
எங்களோட ராஜ்யத்துக்குள்ள நீங்க எப்ப உள்ள நுழைஞ்சீங்க?
அதுக்குள்ள நீங்க மறந்துட்டீங்களா? நேத்து தான் நான் உள்ள வந்தேன்.
பண்டிட் ராமகிருஷ்ணா பயத்துல உளறிட்டான் போல. அதனாலதான் பைத்தியக்காரத்தனமா கடைசி ஆசையை கேட்டிருக்கான். அவர்கிட்ட கருணை வேணும்னு கேட்காம கையெழுத்து போடணும்னு கேட்டுட்டு இருக்கான். இவனுக்கு என்ன இதுல கையெழுத்து போட்டா தான் பேரு வரலாற்றுல இடம் பிடிச்சிரும்னு நினைச்சிட்டு இருக்கானோ?
என்ன ஆனாலும் என்ன ஆனாலும் இருக்கட்டும் குருஜி, என்ன வேணா நடந்துட்டு போகுது. ஆனா பண்டித ராமகிருஷ்ணாவுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு முழு பொறுப்பு நீங்க தான்.
நான் எப்படி?
முத முதல்ல அவனை நீங்க தான் வாழ்த்தி அனுப்புனீங்க. அதிர்ஷ்டம் இல்லாத கையால ஆசீர்வாதம் பண்ணி அவன் தலையில விஷத்தை தடவிட்டீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான்.
என்ன ஆச்சு உனக்கு? நேத்து உள்ள வரும்போது பண்டிதர் ராமகிருஷ்ணா போட்ட கையெழுத்த உன்னால கண்டுபிடிக்க முடியலையா?
கையெழுத்த கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நேத்து நான் அதுல கையெழுத்து போடவே இல்ல.
என்ன என் என்ன உளற நீ? நீ கையெழுத்தே போடல, ஆனா அதுதான் உன்னோட கடைசி ஆசைன்னு சொல்ற? முட்டாள்! இந்த மாதிரி பேசுறதுனால உன் தண்டனையை நீ நிறுத்திடலாம்னு நினைக்காத.
அமைச்சரே, அறிவில்லாம பேசாதீங்க. பண்டித ராமகிருஷ்ணா அவன் பேரை அந்த புத்தகத்துல எழுதவே இல்லை. அப்படின்னா இதுக்கு அர்த்தம் இவன் பேரை பதிவு பண்ணாமையே நம்ம இடத்துக்குள்ள வந்திருக்கான். என்னோட கேள்வி என்னன்னா, யார் இவனை உள்ள விட்டது? இத்தனை நாளா நீ அங்க என்ன பண்ணிட்டு இருக்க? யாரும் சோதனை போடாம பேர் எழுதாம எப்படி உள்ள வந்தான் சொல்லு? இவன் என் பாதுகாப்புல குத்தம் கண்டுபிடிச்சிருக்கான். பேரரசர் பாபரோட பாதுகாவலையே. இது எப்படி நடந்ததுன்னு நீ பதில் சொல்ல வேண்டியது பண்டித ராமகிருஷ்ணனுக்கு இல்ல, எனக்கு சொல்லணும்.
சரி சரிங்க ஹுசூர்.
மகாராஜா எப்பவுமே இப்படிதான். இங்க வேலை பார்க்கறவங்க யாரும் திறமையானவங்க இல்ல. எல்லாரும் பொறுப்பு இல்லாம தான் இருக்காங்க. அவங்களோட பொறுப்பு என்னங்கறத மறந்து நீங்க சொல்றதுக்கு மட்டும் தலையாட்டுறாங்க. அவங்க எல்லாரும் ராஜ்யத்துக்காக பொறுப்பா நடந்துக்கணுங்கிறத எப்ப மறந்திருப்பாங்கன்னு கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இப்போ நீங்க ஒண்ணு சொல்லுங்க, உங்களோட சொந்த ராஜ்யத்துக்குள்ளேயே பாதுகாப்புங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கும்போது உங்களால எப்படி விஜயநகரத்தை தாக்குறத பத்தி பேச முடியுது?
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அரசரே, நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன். நாங்க சீக்கிரமாவே காவல் வேலைகளை எல்லாம் பலப்படுத்துறோம்.
அமைச்சரே.
யாரங்க இவனை கூட்டிட்டு போய் தூக்குல போடுங்க.
என்ன மன்னிச்சிருங்க பேரரசரே, என்ன மன்னிச்சிருங்க.
மகாராஜா, உங்களுக்கு உதவி பண்றவங்களுக்கு நீங்க பரிசு கொடுப்பீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா, அதுக்கு
உங்க பாதுகாப்புல இருந்த குறைகளை நான் சரி செஞ்சுட்டேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நானும் கொஞ்சம் உதவி பண்ணிருக்கேன். அதனால உங்ககிட்ட வேண்டி கேட்டுக்கிறேன், அந்த பாதுகாவலரை நீங்க மன்னிச்சு விட்டுறணும்.
என்ன எங்களுக்கே நீ ஆலோசனை சொல்றியா? நீ எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்க. அதுவும் நீ இந்த அரசவையை சேர்ந்தவனும் இல்ல.
அப்படி தண்டனை கொடுத்தேதான் ஆகணும்னா நீங்க அவருக்கு தூக்கு தண்டனைக்கு பதிலா ஆயுள் தண்டனை கொடுக்கலாம்ல.
இதோ பாருங்க அமைச்சரே,
சொல்லுங்க ஹுசூர்.
அவனுக்கு ஆயுள் தண்டனையா மாத்தி கொடுங்க.
ஆஹா, நீ உண்மையிலேயே பெரிய புத்திசாலிதான் ராமகிருஷ்ணா. ஆ, என்னுடைய சகவாசத்தால தானே வந்தது.
ரொம்ப நன்றி மகாராஜா, இவ்ளோ கருணை காட்டுனதுக்கு ரொம்ப நன்றி.
எதுக்கு சந்தோஷப்படுற? உனக்கு இன்னும் தண்டனை தரவே இல்லை.
ஆனா எதுக்கு?
திரும்பவும் நீ உன் கனவு உலகத்துல மிதக்கிறேன்னு நினைக்கிறேன். உன்னோட தலைய வெட்டுறதா தான் முன்னாடி உனக்கு தண்டனை கொடுத்த.
அப்ப என்னோட கடைசி ஆசை
கடைசி ஆசையா?
அது என்னன்னா மகாராஜா, என்னோட பேரை நான் உள்ள வரும்போதே பதிவு செய்யலன்னா அப்புறம் திரும்ப போறப்ப மட்டும் நான் எப்படி எழுத முடியும்? அதாவது நீங்க என்னோட கடைசி ஆசைய நிறைவேற்றவே முடியாது. அப்படின்னா நீங்க எனக்கு கொடுத்த தண்டனைய தள்ளி போட்டுதான் ஆகணும். அதோட நீங்க என் கடைசி ஆசையை நிறைவேற்றுவேன்னு எனக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க. சத்தியத்தை மீறுறதுங்கிறது உங்க கொள்கைகளுக்கு எதிரானது தானே?
சரி பண்டித ராமகிருஷ்ணா, இன்னைக்கு என்னோட சத்தியம் உன்னை காப்பாத்திருச்சு. ஆனா சீக்கிரத்திலேயே உன்னோட சேர்த்து உங்க விஜயநகரத்தையும் இந்த பாபர் தாக்குவான். நீ போலாம்.
அட, கொஞ்ச நேரத்துல நான் கூட பண்டிட் ராமகிருஷ்ணாவோட கதை இன்னைக்கோட முடிஞ்சிரும்னு நினைச்சேன். அப்படி ஏதாவது அவனுக்கு நடந்திருந்தா அடுத்து நமக்கும் அதேதான் அந்த நர மாமிச மிருகங்க பண்ணிருப்பாங்க.
ஆ, எப்ப நாம அந்த ஆக்ரா அரசவைக்கு போனாலுமே ஒரே விஷயம் மட்டும் தான் நடக்குது. அவனோட தலைய வெட்டுங்க, அவனை தூக்குல போடுங்க, அவனை கீழே படுக்க வச்சு யானைய வச்சு மிதிங்க. ஐயோ, இந்த பேரரசர் பாபருக்கு தவிர வேற ஏதாவது தெரியுமா? கொசுடா, கொசு கொசு.
எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே மாட்டேங்குது. அவன் யாரையும் எதையும் சொல்லவும் விட மாட்டான். அப்படியே சொன்னாலும் அதை கேட்கவும் மாட்டான். அப்புறம் இவ்வளவு பெரிய அரசவை வச்சுக்கிறதுக்கு என்ன அர்த்தம்?
அட பண்டிட் ராமகிருஷ்ணா, யோசி யோசி, ஏதாவது யோசி. எதனால உன் புத்தி எதையுமே யோசிக்க மாட்டேங்குது? இவங்க முகலாயர்கள், இவங்க எப்படி யோசிப்பாங்களோ அது மாதிரி யோசி. இவங்களுக்கு நேர்மைன்னா என்னன்னு தெரியாது, ஏமாத்துக்காரங்க. பண்டிட் ராமகிருஷ்ணா, இது எல்லாமே போருக்கு தான் சரி. பண்டிட் ராமகிருஷ்ணா, என்னுடைய உயிர் இங்க ஊசலாடிட்டு இருக்குது, நீ இங்க சில மாதிரி நின்னுட்டு இருக்க. ஒருவேளை உன்னுடைய மூளை வேலை செய்யலைன்னா என்னுடைய மூளையை பயன்படுத்திக்க. என்ன பொறுத்த வரைக்கும் இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. இங்க இருந்து ஓடி போயிடலாம்.
குருஜி, அவங்க ஏமாத்தி விளையாடுறவங்கன்னா ஏமாத்தி விளையாடட்டும். ஆனா நான் எப்பவும் என் கொள்கைகளுக்கு உண்மையாவும் நேர்மையாவும் தான் விளையாடுவேன்.
பண்டிட் ராமகிருஷ்ணா, புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ. நீ நேர்மையான வாழ்க்கை வாழணும்னா அது விஜயநகரத்துல மட்டும்தான். இங்க இருக்கிற சூழ்நிலையே வேற. இங்க உன்னுடைய விதிமுறைகளுக்கு நம்ம எல்லாரையும் பிடிச்சு குடலை உருவி மாலை போட்டுருவாங்க.
குருஜி, நாம தோத்து போக மாட்டோம்.
எப்படி தோக்க மாட்டோம்? இங்க யாருக்கும் உன்னுடைய நகைச்சுவைக்கு சிரிப்பு வரலன்னா அப்புறம் நம்மளை பார்த்து சிரிச்சிருவாங்க. அப்படி மட்டும் ஏதாவது நடந்தா யுத்தம் எப்படி நிக்கும்?
ஒருத்தரை தோக்கடிக்கணும்னா அவங்களோட பலகீனம் என்னங்கறத தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
எனக்கு என்னன்னு தெரியல, ஆனா அந்த கபனோட பலகீனம் என் கண்ணு முன்னாடியே இருக்குன்னு தோணிக்கிட்டு இருக்கு. ஆனா என்னால அதை கண்டுபிடிக்க முடியல.
அது பலவீனம் இல்ல, பலம் ராமகிருஷ்ணா. அவன் எதுவுமே சொல்லாம சிரிக்கிறாங்க. எவ்வளவு சிரிக்கிறாங்களோ அவ்வளவு வெத்தலை சாப்பிடுறான். டப்பாவை திறக்கிறான், பாக்க போட்டு மென்னு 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 வெத்தலை பாக்கு போட்டா நகைச்சுவை வருது, வெத்தலை பாக்கு போட்டா நகைச்சுவை வருது, பாக்கு போட்டா நகைச்சுவை வருது.
குருஜி ஒரு நிமிஷம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
என்ன இருங்க பண்டிட் ராமகிருஷ்ணா, பண்டிட் ராமகிருஷ்ணா, என்ன எதுக்கு அமைதியா இருக்க சொல்ற? நம்ம வேற நாட்டுல இருந்தாலும் இங்கேயும் நான் தான் உன்னோட ராஜ பண்டிதர், ராஜகுரு தத்தாச்சாரியா.
ஆமா குருஜி, கபனோட பலகீனத்தை என்னால பார்க்க முடியலனாலும் உங்களால அதை பார்க்க முடிஞ்சிருக்கு.
என்ன பார்த்தேன்? என் கண்ணால என்ன பார்த்தேன்?
ஆ, வெத்தலை குருஜி, வெத்தலை. கபனோட பலகீனம் அப்புறம் சக்தி ரெண்டுமே. குருஜி, நான் நாளைக்கு ஜெயிச்சிருவேன். ஆனா நான் ஜெயிக்கிறது உங்க மூணு பேர் கையில தான் இருக்கு.
அது எப்படி?
நீங்க கபன் வச்சிருக்கிற பெட்டியில இருக்கிற வெத்தலை எல்லாத்தையும் திருடணும்.
நாங்க ஏன் திருடணும்? நாங்க தான் வெத்தலை போட மாட்டோமே.
ஐயோ குருஜி, உங்களுக்காக இல்ல, அவனுக்காக சொல்றேன். அங்க எல்லாரும் என்ன கவனிச்சுக்கிட்டு இருக்கும் போது நீங்க மூணு பேரும் இந்த வேலையை முடிச்சாகணும். நாளைக்கு நான் ஜெயிக்கிறது நீங்க மூணு பேரும் செய்ய போற இந்த வேலையில தான் இருக்கு. யாரோ வராங்க.
எங்களோட வாங்க, உடனே கிளம்புங்க.
ஆனா எங்க இந்த இந்த நேரத்துல,
பேசாம என் கூட வா, இல்லைன்னா நான் உன்னை கழுத்தை பிடிச்சி இழுத்துட்டு போக வேண்டியது இருக்கும் ராமகிருஷ்ணா.
இந்த ராத்திரி நேரத்துல ஏன் கூப்பிடுறீங்கன்னாவது சொல்லுங்க.
வீரர்களே,
இங்க பாருங்க, எங்க போறோம்னாவது சொல்லுங்க.
வாயை மூடிட்டு வா.
அட எங்க கூட்டிட்டு போறீங்க கொஞ்சம் சொல்லுங்க.
அட கொஞ்சம் நில்லுங்க. அட கடவுளே, என்ன நடக்குதுங்க? பண்டிட் ராமகிருஷ்ணாவை காப்பாத்துங்க.
தப்பிக்க முயற்சி பண்ணா அவன் தலையை வெட்டிருங்க.
மந்திரி மாலிக் அவர்களே, எனக்கு போட்டியை உங்க கூட தான் வச்சிருக்கணும். ஏன்னா அந்த கபன் அவர்களை விட நீங்க நல்லா நகைச்சுவை பண்றீங்க.
என்ன சொன்ன? நான் வசீர் மலிக், இவ்வளவு பெரிய ராஜ்யத்தோட முக்கிய மந்திரி. நான் பண்றது உன்ன மாதிரி முட்டாள்தனமான நகைச்சுவை இல்ல, வாள் வீசுறது மட்டும்தான். உன்ன மாதிரி மரியாதை தெரியாதவன் எப்பவுமே அமைதியா வரணும், இல்லைன்னா அமைதியா ஆக்கிடுவேன்.
இல்ல, எனக்கு என்னமோ நீங்க கற்பனை பண்றீங்களோன்னு தோணுது. அது என்னன்னா, நான் உங்களை விட பலசாலினும் வாள் எடுத்து உங்க கழுத்துல வச்சிருவனும் இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் நான் கொன்னுட்டு இங்க இருந்து தப்பிச்சு போயிடுவேன் நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா என்ன பாருங்களேன், இப்படி இருக்கிறவன் நீங்க இப்ப நினைக்கிற மாதிரி எல்லாம் இருக்க முடியுமா என்ன?
முடியாது.
அப்புறம் ஏன் அப்படி நினைச்சு நீங்க பயந்துகிட்டு இருக்கீங்க? எதுக்கு தயங்கி தயங்கி நடக்கிறீங்க? வேகமா நடங்கள.
இப்படி புத்திசாலித்தனமா பேசி தப்பிக்கலான்னு மட்டும் நினைச்ச உன் கழுத்துக்கும் என் கத்திக்கும் இடைவெளியே இருக்காது.
ஆ,
வாங்க, உள்ள வாங்க.
வெளியில போங்க.
இங்க பாரு பண்டித ராமகிருஷ்ணா, என்னோட படைகள் மூணே நாள்ல இந்த போர்க்களத்துக்கு போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் தாக்குதல் தான். அதுவும் மூணு பக்கத்துல இருந்தும். அப்புறம் விஜயநகரங்கிற பேரு மொத்தமாவே வரலாற்றிலிருந்து அழிக்கப்பட்டிருக்கும். ஏற்கனவே புறப்பட்ட என்னோட படைகளுக்கு முன்னாடி நீங்க போய் சேர்ந்தாலும் என்னோட முதல் படை விஜயநகரத்தோட வீரர்களை அழிச்சு அவங்கள ஒண்ணுமே இல்லாம ஆக்கிடுவாங்க. அடுத்த படை பின்னாடி இருந்து தாக்கி அவங்க உயிர் எடுத்துருவாங்க. அப்புறம் விஜயநகரம் முழுக்க ரத்த ஆறுதான் ரத்த ஆறுதான் ஓடும். அங்க ஒரு உயிர் கூட மிஞ்சாது. இதுல என்ன வருத்தம்னா, இந்த போரை என்னால தள்ளி போட முடியாது. ஒருவேளை நீ நாளைக்கு ஜெயிச்சாலும் கூட நான் கொடுக்கிற உடன்படிக்கையை எடுத்துக்கிட்டு மூணு நாளுக்குள்ள உன்னால விஜயநகரம் போய் சேர முடியாது. இப்ப நான் சொல்ற புத்திமதியை கேளு. ஒருவேளை காட்டுக்குள்ள தீப்பிடிச்சு எரிஞ்சதுன்னு வை, அதை எதிர்த்து நிக்கிறவன் சரியான முட்டாள், தப்பிச்சு ஓடுறவன் தான் சரியான அறிவாளி. ராத்திரியோட ராத்திரியா இங்கிருந்து தப்பிச்சு அங்க போய் உன் குடும்பத்தை எப்படி காப்பாத்தணுங்கிறத பத்தி யோசி. ஒருவேளை அரச சபையில நடக்கிற போட்டியில நீ தோத்துட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு தூக்குதான். முடிவு உன்னோடது. ஆனா நீ எடுக்க போற முடிவுல தான் உன் குடும்பத்தோட எதிர்காலமே அடங்கி இருக்கு. நல்லா யோசி. யுத்தம் ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரம் போ பண்டிதா, போய் உன்னோட குடும்பத்தை காப்பாத்து. சீக்கிரம் போன்னு சொன்ன, ஓடு இங்கிருந்து.
அரசே, இந்த பண்டிதர் இங்கிருந்து போயிடுவானா?
ஒருவேளை இங்கிருந்து போலேனா கூட ராத்திரி முழுக்க அவனோட இதயமும் மூளையும் அடிச்சுக்கும். அப்புறம் அவன் அவன் குடும்பத்தை பத்தி யோசிச்சு யோசிச்சு மனசுடைஞ்சு நாளைக்கு சபைக்கு வந்தாலும் கூட அவனால ஜெயிக்க முடியாது. ஒருவேளை ஓடிட்டா இது எல்லாம் முடிஞ்சிரும். இந்த ரெண்டு விஷயத்துல எது நடந்தாலும் இந்த போர் நமக்கு சாதகமா இருக்கும்.
என்னாச்சு மகாமந்திரியாரே? நல்ல செய்தியா கெட்ட செய்தியா?
மகாராஜா, இந்த அறிக்கையில ஒற்றர்கள் என்ன செய்தி அனுப்பியிருக்காங்கன்னா, பாபரோட படை இன்னும் மூணு நாள்ல விஜயநகரத்துக்கு வந்துருவாங்களாம். அப்படின்னா மூணு நாள்ல விஜயநகரத்து மேல தாக்குதல் நடக்க போகுது.
மகாமந்திரியாரே, முகலாய படை விஜயநகரத்தை தாக்குறதுல எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன் அப்படி சொல்றேன்னா, எப்ப அவங்க இங்க வந்தாலும் அவங்களை எதிர்க்கிறதுக்கு நம்ம வீரர்கள் தயாரா இருக்காங்க. ஏன் கவலையெல்லாம் பண்டிதர் ராமகிருஷ்ணாவை பத்தி தான். பாபர் அவரோட வீரர்களை தாக்குதலுக்கு அனுப்பியிருக்காரு. அப்படின்னா இதுக்கு அர்த்தம் என்னவா இருக்கும்? நம்மளோட பண்டிதர் ராமகிருஷ்ணா அவரோட முயற்சியில தோத்துட்டாரா? இப்போ இந்த கேள்விக்கான பதில் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது மகாமந்திரியாரே.
மகாராஜா, எனக்கும் கூட ஒரு கேள்வி இருக்கு. ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணா போயிருக்கிற வேலையில ஜெயிக்கலன்னா அதுக்கு அர்த்தம் அவங்க அவரை ஏதாவது பண்ணி.
இல்ல மகாமந்திரியாரே, ஒருவேளை பண்டிதர் ராமகிருஷ்ணா மேல எதிரியோட நிழல் பட்டா கூட அந்த பாபரையும் மொத்த முகலாய சாம்ராஜ்யத்தையும் வேரோட அழிச்சிருவேன் மகாமந்திரியாரே. நான் நிச்சயம் செய்வேன். அவங்களுக்கு இன்னும் புரியல அவங்க சவால் விட்டுருக்கிறது இந்த கிருஷ்ணதேவராயர் கிட்டன்னு. நான் இந்த நாட்டு மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன்.
நேத்து ராத்திரில இருந்து பண்டிதர் ராமகிருஷ்ணாவை எங்கேயும் காணோம். இந்த இரக்கமில்லாத பாபர் அவனை என்ன செஞ்சாருன்னு கடவுளுக்கு தான் தெரியும்.
தனி, எனக்கு கூட சந்தேகமா இருக்கு. இந்த பண்டித ராமகிருஷ்ண வாயை திறந்தாவே அவர் வாள்லயே போடுவாரு. அப்ப அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை போயிருக்கும்?
பேச்சுவார்த்தை இல்ல, சமாதானம் பத்தி பேசியிருப்பாங்க பண்டிட் ராமகிருஷ்ணரும் பாபரும். சமாதானம் பேசின கையோட பண்டிட் ராமகிருஷ்ணா இங்கிருந்து தப்பிச்சு போயிருப்பான். அப்படி இல்லைன்னா பண்டிட் ராமகிருஷ்ணாவை மட்டும் ராத்திரி வந்து எதுக்கு கூட்டிட்டு போகணும்? நம்மளை விட்டுட்டு மோசம் போயிட்டோம், நம்ம எல்லாரும் மோசம் போயிட்டோம்.
இதுக்கப்புறம் அந்த பேரரசர் பாபர் நம்மளை என்ன செஞ்சாலும் அது ரொம்ப மோசமா இருக்க போகுது.
குருவே, இங்க இருந்து தப்பிச்சு போறதை தவிர நமக்கு வேற வழியே இல்ல குருவே.
போதும், போதும், இனி வேற வழி இல்ல. ஆனா ஒரு தீர்வு இருக்கு. அந்த தீர்வு என்னன்னா வேற வழி இல்லைங்கிறது தான். மரணத்தால கூட என்னுடைய முயற்சியை சுத்தமா தடுக்கவே முடியாது.
மணி, நம்ம குருவுக்கு திடீர்னு என்ன ஆயிருச்சு? பெரிய வீர மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
தனி, குருஜி இப்படி பேசுறது என்னால நம்பவே முடியல.
ஆனா எனக்கு பண்டிட் ராமகிருஷ்ணா மேல முழு நம்பிக்கை இருக்குது. வருவான், அவன் கண்டிப்பா திரும்ப வருவான். அப்புறம் பண்டிட் ராமகிருஷ்ணா நமக்கு கொடுத்திருக்கிற வேலைய நான் கண்டிப்பா செஞ்சு முடிப்பேன்.